கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னென்னா, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரலும் இருக்கிற சத்தியங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் சில காரியங்கள் குறித்து நம்ம பார்க்கலாம். ஸோ சகோதரர் வந்து கடந்த வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்வியை திருப்ப நீங்கள் கேட்குறீங்களா?
கேட்குறேன் பிரதர். கடந்த வாரம் என்ன கேள்வி கேட்டேன்னா, நம்ம ஆதியாகமம் நான்கு அதிகாரம் இதுவரையும் பார்த்துருக்கோம். ஆனால் ஐந்தாம் அதிகாரத்தில் தான் எல்லாருடைய வயதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆதாம் நூற்றி முப்பது வயதான போது சேத்தை பெற்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உயிரோடு இருந்த நாட்கள் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம். அப்புறம் அவர் மரித்தார். அந்த அதிகாரம் முழுவதுமாகவே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா எல்லாருடைய வயது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் தேவனுடைய திட்டம் ஏதாவது இருக்கா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியத்தக்க விதமான நிறைய சத்தியங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்களேன். இந்த நாட்கள்லாம் ரொம்ப அவசியமா அப்படின்னு பார்க்கும்போது படிக்கலாம். சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
தொண்ணூறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
அப்போது இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாட்கள்ன்றது தேவனோட திட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எப்படி நம்ம சொல்லலாம், ஒரு உதாரணம் இருக்கா பிரதர் அப்படின்னும் போது, தேவனோட முதல் சிருஷ்டி இப்போ யார்? ஆதாம், கரெக்டுங்களா? இப்போ ஆதாம் தேவன் சிருஷ்டிக்கப்பட்டு அவனுக்கு ஒரு ஆளுகையை கொடுத்தார். இப்போது இரண்டாம் ஆதாம் அப்படின்றதையும் நம்ம வசனத்தில் படிக்கிறோம். அந்த வசனம் என்ன படிக்கலாம் பாருங்களேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவர்க்கு முன் அடையாளமானவன்.
அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு அடையாளமாக இருக்கிறவர் அப்படின்னும் போது, அப்போ பின்பு யார் வந்தார்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே அடையாளப்படுத்துது. அப்போ நம்ம காலக்கணக்கை பற்றி பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை எப்போ ஆசீர்வதிக்க போகிறான்ற வருஷத்தை கூட கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வேதத்தில் பலவிதமான ஆச்சரியமான சத்தியங்கள் இருக்குது. அதை குறித்து தான் நம்ம வந்து வரப்போகிற காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய தெளிவாக நம்ம பார்க்கலாம் பிரதர்.
அப்படியா பிரதர்? அப்போது அதற்கு ஏதாவது உங்களால் எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு உதாரணம் இருக்குது பிரதர். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏனோக்கு குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏனோக்கு எவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தார் brother?
Three sixty five years brother.
Okay, முந்நூற்றி அறுபத்தஞ்சு வருஷம், கரெக்டுங்களா? இப்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் இருக்குது? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூரியனை ஒரு வாட்டி சுற்றணும்னா எவ்வளோ நாட்கள் எடுக்கும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுக்கும். இப்போது நம்ம ஆவிக்குரிய வகையில் இதை பார்க்கும்போது சூரியன் யாரை அடையாளப்படுத்துவாங்கன்னா நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அடையாளப்படுத்துவாங்க. எங்கே இருக்குது வசனம் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கலாம் பாருங்களேன். மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
அப் இந்த இடத்துல நீதியின் சூரியன் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்.
ஆ அப்போது இங்கே ஒரு சூரியனை பற்றி பார்க்குறோம். யாருன்னா நீதிமான்கள் சூரியனை போல் பிரகாசிப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல நீதிமான்கள் யாரை அடையாளப்படுத்துகிறாங்கன்னா யார் யாரெல்லாம் கிறிஸ்துவா வாழ்ந்து மறிச்சாங்களோ அவங்கள தான் எங்கள் நீதிமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம ஏனோக்கோட வயசு குறித்து பார்க்கும்போது எவ்வளோ ஆவிக்குரிய அர்த்தங்கள், எவ்வளோ சத்தியங்கள் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி நம்ம நாட்களை குறித்து பார்க்கும்போது பலவிதமான சத்தியங்களை நம்ம புரிஞ்சிக்கலாம் பிரதர்.
பிரதர், ஏனோக்குடைய ஆயுசு நாட்களை குறித்து இப்போ கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. அதே போல நானும் வேதத்தை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒருத்தருடைய ஆயுசு நாட்களை குறித்து பார்த்தேன். அது யாருன்னா லாமேக்கு. லாமேக்குடைய ஆயுசு நாட்கள் எப்படி முடியுதுன்னா ஏழு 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 எழுநூத்தி எழுபத்தி ஏழு அப்படின்னு முடியுது. அதுலயும் எதனா ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கா பிரதர்?
நீங்கள் சொன்னது போலயே இதுலேயும் அறிவு கெட்டாத மிக ஆச்சரியமான சில உண்மைகள் இருக்குது பிரதர். நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ லாமேக்கோட வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஏழில் அவர் மரிக்கிறாரு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை அஞ்சால் மல்டிபிள் பண்ண போகிறோம்.
பிரதர், ஏன் அஞ்சால மல்டிபிள் பண்ணோம்?
ஆ நல்லா கேட்டீங்க. ஏன் அப்படின்னா ஜலப்பிரளயம் வர்றதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் யார் மரிக்கிறாரு? லாமேக் மரிக்கிறாரு. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சால் மல்டிபிள் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன எண் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு வரும். சரி, இதில் என்ன தேவனோட திட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தானியேல் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ரொம்ப முக்கியமான மூன்று கால தீர்க்க தரிசனங்கள் இருக்கும். அது என்ன வருஷங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த மூன்று வருஷத்தோட கூட்டுத்தொகை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு பார்க்குறோம். அப்போ பாருங்களேன், தேவனுடைய ஆச்சரியமான உண்மைகள் எப்படி இருக்குது. லாமேக்கோட வயசு நம்ம ஆதியாகமத்தில் பார்க்குறோம். அதோட அர்த்தம் எங்கே பார்க்குறோம்? தானியேல் பன்னெண்டாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி தான் காலக்கணக்கை நம்ம நிறைய படிக்கும்போது பலவிதமான ஆச்சரியத்துக்குள்ளே நம்ம போவோம் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம் நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் இதே வீடியோவில் பார்க்க முடியாது. சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். வரப்போகிற காலத்தில் நம்ம இன்னும் இதை தியானிக்கலாம் பிரதர்.
பிரதர், இது வரைக்கும் நான் வேதத்தை படிக்கும் போது, வேதத்துள்ள எண்களை படிக்கும் போது சர்வசாதாரணமாக படிச்சுட்டு போயிட்டேன். இனிமேல் வந்து தேவனுடைய திட்டங்கள்ல இருக்கிற நாட்களையும் வேலைகளையும் குறித்து கட்டாயமாக படிக்கணுன்றதை நான் புரிஞ்சுக்கினேன் பிரதர். நன்றி பிரதர்.
சூப்பர் பிரதர், நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பிரதர்.
பிரதர், எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க சார்.
கேளுங்க பிரதர்.
ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால எல்லாருக்கும் மரணம் வந்துச்சு. ஏனோக்கு ஏன் பிரதர் மரிக்கல?
பிரதர், முதல்ல ஏனோக்கு மரிக்கலன்னு யார் பிரதர் உங்களுக்கு சொன்னது? நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய கிறிஸ்துவர்கள் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க. ஆனால் வேதத்தை படிக்கும்போது ஏனோக்கு மரிச்சார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல?
ஆமாங்க பிரதர்.
அதை வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்களேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கணும் அப்படின்னா ஆதாமோட தலைமுறையில் யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லாருமே மரிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு வசனம் கூட அதுக்கு உறுதிப்படுத்தும். எந்த வசனம் பார்த்தீங்கன்னா எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே.
அப்போது எல்லா மனுஷருமே மரிக்கணுன்றது தேவனோட சட்டமாக இருக்குன்றதான் பார்க்குறோம். அப்போது ஏனோக்கு மரிச்சாரா இல்லையான்றதை நம்ம எப்படி இன்னும் உறுதிப்படுத்தலாம்னு பார்க்கும்போது, நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களோட பட்டியல் இருக்கும். அதில் ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரலும் அஞ்சு விசுவாச வீரர்கள் பற்றி பேசியிருப்பாங்க. யார் யாரை பற்றி பேசியிருப்பாங்கன்னா, முதல்ல ஆபேல் பற்றி பேசியிருப்பாங்க, அப்புறம் ஏனோக்கு, அப்புறம் நோவா, ஆபிரகாம், அப்புறம் சாராள். சரிங்களா? இவங்க அஞ்சு பேருமே மரிச்சாங்களா இல்லையா அப்படின்றத பவுல் எங்கே எழுதியிருப்பார்னா அதே பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் எழுதியிருப்பார். அதை படிக்கலாம் பாருங்களேன்.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
இவர்கள் எல்லோரும் அப்படின்னும் போது இந்த அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேரில் யாரோ இருக்காங்க, ஏனோக்கும் இருக்காரு. அப்போ இவர்கள் எல்லாருமே மரிச்சாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக நம்மளுக்கு பவுல் கொடுத்துருக்காரு. அப்போ ஏனோக்கும் பார்த்தீங்கன்னா மரிச்சாருன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வேதத்தை நம்ம தேடி ஆராயும் போது தான் அது உள்ளே இருக்கிற உண்மைகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுன்றதை நம்ம பார்க்குறோம் பிரதர்.
தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்காங்க அப்படின்றத நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேங்க பிரதர்.
ஓகே பிரதர்,
பிரதர், இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர்.
கேளுங்க பிரதர்.
நோவாவுக்கு ஐநூறு வயதாகும் போது சேம், காம், யாஃபேத் என்பவர்களை பெற்றான் இருக்கு. இந்த மூன்று பேரும் அதே வருஷத்துல பிறந்தாங்களா, இல்லை எதனா மாற்றங்கள் இருக்கா பிரதர்?
ரொம்ப ஒரு நல்ல கேள்வி பிரதர். ஆனால் அதில் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பார்க்க முடியாது. நம்ம அடுத்த வாரம் இதை பற்றி இன்னும் நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம் பிரதர். சரிங்களா? ஓகே. இதே மாதிரி ஆதியாகமத்தில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.